வணக்கம் நண்பர்களே, இன்றைய வீடியோவில் மிக முக்கியமான அரசியல் பேச்சு குறித்து பேசப்போகிறோம். நடிகரும் மக்கள் நீதியும் தலைவருமான கமலஹாசன் அவர்கள் சமீபத்தில் நடைபெற்ற எங்கள் கல்வி எங்கள் உரிமை நிகழ்ச்சியில் மிகுந்த சுவாரஸ்யமாகவும் சாடலாகவும் பேசியுள்ளார். அந்த பேச்சு தற்போது சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. கமலஹாசன் அவர்கள் பேசிய போது, எல்லா வேஷமும் நான் கட்டியிருக்கிறேன், எனக்கு நீ வேஷம் கட்டாத, வேஷம் கட்ட சொல்லி நான் யாரிடம் இருக்கல, நான் யாருக்காகவும் இன்னும் பதில் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை என்று தன்னம்பிக்கையுடன் பேசியுள்ளார். ஸோ இது மட்டுமல்லாமல் விஜய் அவர்களின் கட்சி தமிழக வெற்றிக் கழகம் குறித்து இடையே பேசப்பட்டு வரும் சூழலில் கமலஹாசன் அவர் பேச்சு மறைமுக விஜய் எட்டப்படுவதாக அரசியல் வட்டாரங்களில் பேசப்படுகிறது. விஜய் ரசிகர்களும் டிவிகே ஆதரவாளர்களும் கமலஹாசன் பேச்சை எதிர்த்து சமூக வலைதளங்களில் கருத்து தெரிவிக்க, மறுபுறம் கமலஹாசன் ஆதரவாளர்கள் இது அரசியல் சாட்டை மட்டும்தான் என்று விளக்கி வருகின்றனர். டிவிகே மாநாட்டில் விஜய் பார்த்தீங்கன்னா அரசியலில் ரிட்டையர்ட், சினிமாவில் ரிட்டையர்ட், அரசியல் வரல அப்படின்னு சொல்லியிருந்தார். ஸோ இதை பற்றியான கமலஹாசன் மறைமுக தாக்கப்பட்டாருன்னு சொன்னாங்க. அதுக்கு பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக ப்ரெஸ் மீட்டில் கேட்கும்போது கமலஹாசன் அது அட்ரஸ் இல்லாத கேள்விக்கு பதில் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லைன்னு சொல்லி தவிர்த்து போனார் ப்ரெஸ் ரிப்போர்ட்டரை. ஸோ அதுக்கு பதில் சொல்லாத விதமாக கமலஹாசன் இப்போ ரீசெண்டாக நடைபெற்ற ஒரு ஒரு ஃபங்க்ஷனில் இதை பற்றி சொல்லியிருக்காரு. இப்போது கேள்வி என்னவென்றால், இது உண்மையில் விஜய்க்கு எதிரான பதிலடியா அல்லது கமலஹாசன் பொதுவான அரசியல் பேச்சா? இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அரசியல் அப்டேட்க்கு நம்ம செய்ய சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க.